ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ வந்துட்டு சோஷியல் மீடியா வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, NIXEN பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கார். கிளியராக கேவலமாக ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்காப்புல. அவர் எப்போங்க உண்மையை பேசியிருக்காரு கேட்டிங்கன்னா அது வேறு விஷயம். இது வந்து நேற்று கமலஹாசன் அவர்கள் முன்னாடி சொன்ன ஒரு பச்சை பொய், சரிங்களா? என்னென்னா கமலஹாசன் அவர்கள் நேற்று வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தார். ஒரு ஒரு வாட்டியும் பிரச்சனை வரும்போது நீங்கள் எப்படி வந்து பவுன்ஸ் பேக் பண்ணுறீங்க, ஏன்னா இந்த சீசன் 7ல் அது நடந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க. நம்ம தினேஷ் வந்து நான் பேக்கேஜ் வந்து கேரி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். Poornima வந்துட்டு ஒரு ஒரு வாரமும் நம்ம கமலஹாசன் அவர்கள் திட்டினாலும் நீ வந்து அதை வந்து ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம கமலஹாசன் ஒரு துக் லைஃப் மூமெண்ட் மாதிரி ஒரு விஷயம் பண்ணார். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் விக்ரம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் யாரையும் நம்பாத அப்படின்னு சொன்ன விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இவர் கேட்குறாங்க நம்ம NIXEN நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு போது அவர் சொல்கிறாரு, சார் எனக்கு ரொம்ப தனிமை ரொம்ப பிடிக்குமா, அதனால் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதிகப்படியாக தனிமையிலே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அநியாயத்துக்கு பச்சையாக போய் பேசுகிறாருங்க. இவர் முதல்ல இது வரைக்கும் தனியாக இருந்தது நீங்கள் பார்த்துருக்கீங்களா மக்களே? ஒன்று இருந்தால் பொண்ணு கூட இருப்பார், இல்லைன்னா பொண்ணுங்க கூட இருப்பார். தனியாக எங்கே இருந்தார்? ஓ, ஒரு வேளை ஐஷு கூட தனியாக இருந்தார், அதை சொல்கிறாரோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் அங்கே சொல்கிறார், சார் நான் தனியாக எனக்கு இருக்கிறது பிடிக்கும், தனிமையிலேருந்து நான் யோசிப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு 4 அண்ணனுக்கு இருக்காங்க, அவங்க வந்து என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நான் இதில் ஜெயிச்சேன்னா என் மூலமாக அவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் நான் எந்திரிக்கும் போதெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி நினச்சி நினச்சி எந்திரிக்கிறேன் சார். அதனால் ஒரு ஒரு நாளும் நான் ஏதாவது பண்ணணும்னு துடிக்கிறேன் சார்ன்ற மாதிரி பேசுகிறாரு. என்னத்தை நீங்கள் இது வரைக்கும் பண்ணி துடிச்சிங்க? இப்போ வந்துட்டு மாயா கூட சேர்ந்து காசிப் பண்ணுறது, ஒன்று அர்ச்சனாவை பேசுகிறது, இல்லை மற்றவங்க பண்ண பிரச்சனையை பேசுகிறது, ஐஷுவை பற்றி பேசுகிறது, இல்லைன்னா ஐஷு போனதை பற்றி பேசுகிறது, இப்போ வந்துட்டு எப்போ வெளியே போவோம் திரும்ப போய் ஐஷுவை பார்க்கணும், ஐயப்பா முடியல, இவரெல்லாம் வந்து இந்த மாதிரி பேச்சு பேசலாமா? அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போது ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு பக்கம் நீளத்துக்கு பேசுகிறாங்க. இவர் நல்லா இருந்துச்சு சார், அவ்வளோதான் சார், நான் கிட்டே போகல சார். என்னையா ஒரு விரோதியவே வந்துட்டு ஏதாவது டிஸ்கிரைப் பண்ண சொன்னாங்கன்னா வந்தாங்க சார் பேசுனாங்க ஏதாவது சொல்லுவாங்க. பெத்த அப்பா வந்திருக்காரு, எவ்வளோ பேச்சு பேசினாரு, ஒரு வாரத்தை குடும்பம் அவனுக்கு பேச தோணலை அப்படின்னு கேட்டால் அவரை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காப்புல. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி நீங்கள் சொல்லுங்கள், இந்த NIXEN ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு ஷோவை பார்க்காம ஹோஸ்ட் பண்ண வர்றதுனால இப்படியா பச்சை பொய்யா சொல்கிறது? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.